ஸோ நம்ம இந்தியன் சினிமாலேயே பார்த்தீங்கன்னா யாஷ்ராஜ் ஃபிலிம்ஸோட ஸ்பை யூனிவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்சியூ தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் யூனிவர்ஸாக இருந்துச்சு ஒரு காலத்தில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எல்சியூ யாருமே கண்டுக்கிறது இல்லை. இது காரணம் லோகேஷ் தான் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ என்னென்னா அந்த எல்சியூ தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஹைப்டாக ரிலீஸ் ஆகிற ஒரு யூனிவர்ஸாக இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த எல்சியூவே பார்த்தீங்கன்னா பீட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனோட யூனிவர்ஸ் பார்த்தீங்கன்னா அமைய போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா லோகேஷ் கனகராஜோட ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆக்டர்ஸை பார்த்தீங்கன்னா சேம் மூவிலே பார்த்தீங்கன்னா நடிக்க விட்டு ஸோ அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹைப் ஏற்றுவார். ஸோ அதே ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இப்போ வெற்றிமாறன் யூஸ் பண்ணுறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வட சென்னை அண்ட் அரசன் இந்த ரெண்டு பேரும் இந்த ரெண்டு யூனிவர்ஸும் இப்போ மூவியும் பார்த்தீங்கன்னா ஒரே யூனிவர்ஸில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்துருந்துச்சு. ஸோ அது வேறு இல்லாமல் எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இந்த படத்தில் இருக்க போகிற நியூஸ் வந்திருக்கு. ஸோ லோகேஷோட எல்சியூவிலே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வில்லனாக ஒரு என்ட்ரி கொடுத்துட்டாரு. ஸோ இப்போ வெற்றிமாறனோட யூனிவர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ வில்லன் ரோலாக என்ன ரோலான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், எல்சியூவில் நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகிற கைதி டூக்கு நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை விசியூவில் நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகிற அரசன் படத்துக்கு ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களான்னு?